இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே விலகி போகாதிருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் நெகேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற போது, ஆகிலும் உம்முடைய மிகுந்த இரக்கங்களின்படியே அவர்களை நிர்மூலமாக்காமலும் அவர்களை கைவிடாமலும் இருந்தீர், நீர் கிருபையும் இரக்கமும் உள்ள தேவன் என்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்கிறோம். ஆகிலும் என்ற வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது, அதற்கு முன்பதாக நாம் பார்க்கின்ற பொழுது, இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கி அழைத்து வந்தார். அவர்களோ வனாந்தர அனுபவத்திலே அவருக்கு விரோதமாய் கலகம் பண்ணினார்கள், அக்கிரமம் செய்தார்கள். அவர்கள் அவர்களை ஆண்டவர் தண்டித்தார். ஆனால் அவர்கள் கூப்பிட்ட போதும் அவர்களுக்கு இளைப்பாறுதலை கொடுத்தார். ஆனாலும் மறுபடியும் பொல்லாப்பு செய்தார்கள் என்பதை நாம் வாசிக்க முடியும். இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையின் அனுபவத்தை பார்க்கின்ற பொழுது விழுந்து விழுந்து எழுந்த ஒரு அனுபவத்தை நாம் காண முடியும். எனவே ஆண்டவர் ஆண்டவருடைய நியாயப்பிரமாணத்திற்கு திரும்ப அழைக்கும்படியாய் ஆண்டவர் அவர்களை கடிந்து கொண்டார். ஆனாலும் அகங்காரம் கொண்டு கற்பனைகளுக்கு செவி கொடுக்காமல் பாவம் செய்தார்கள் என்பதை நாம் பரிசுத்த வார்த்தையிலே வாசிக்கிறோம். எனவேதான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, வணங்கா கழுத்துள்ள ஜனமாயிருந்தார்கள், தீர்க்கதரிசிகளுக்கு செவி கொடுக்கவில்லை, ஆனாலும் நீர் அவர்களை நிர்மூலமாக்கவில்லை, ஏனென்றால் உம்முடைய கிருபையினாலே நீர் அவர்களுக்கு காலங்களையும் தருணத்தையும் கொடுத்தீர் என்பதை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே இன்றைக்கும் நாம் காண்கின்ற கர்த்தருடைய ஜனங்களை பார்க்கின்ற பொழுது பொல்லாப்பும் அக்கிரமமும் பாவமும் நிறைந்த ஒரு கூட்டத்தை நாம் பார்க்க முடியும். அதோடு கூட பரிசுத்தமுள்ள நபர்களையும் நாம் கர்த்தருடைய சபைகளிலே, கர்த்தரை ஆராதிக்கின்ற இடங்களிலே காண முடியும். என்றாலும் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, இஸ்ரவேலே, நீ உனக்கு கேடு உண்டாக்கி கொண்டாய், ஆனாலும் என்னிடத்தில் சகாயம் உண்டு, நீ என்னிடத்துக்கு திரும்பு என்று சொல்லுகின்ற பொழுது, ஆண்டவரிடத்திலே திரும்புகின்ற பொழுது அவர் சகாயம் அளிக்கிறவராக காணப்படுகிறார். புலம்பல் மூன்று இருபத்தி ரெண்டிலே நாம் வாசிக்கின்ற போது, நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது இருக்கிறது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, வேதத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, நான் அக்கிரமம் செய்வதினாலே, கீழ்ப்படியாமல் நடப்பதினாலே, பாவம் செய்வதினாலே தேவனுடைய கிருபையை இழந்து விடுகிறோம் என்று நாம் கர்த்தருடைய வார்த்தையிலே வாசிக்கிறோம். என்றாலும் அவர் மன்னிக்கிறதில் தயை பெருத்தவர் என்ற வசனத்தின்படியே நம்மை மன்னித்து ஏற்றுக்கொள்ள போதுமானவராக இருக்கிறார். ஆனால் நாம் மன கடினம் உடையவர்களாக அல்லது கர்த்தருக்கு விரோதமாக கலகம் பண்ணுகிறவர்களாக அல்லது வணங்கா கழுத்துள்ள ஜனங்களாக தொடர்ந்து நாம் வாழுகின்ற பொழுது கிருபையை இழந்து விடுகிற ஒரு நபராக நாம் காணப்படுகிறோம். எனவே ஆண்டவருடைய கிருபையை போக்கடிக்காதபடிக்கு நீங்கள் அவரை உறுதியாய் பற்றி கொள்ளுங்கள். பாவத்தை விட்டு பரிசுத்தரிடத்திலே திரும்புங்கள். கலகம் பண்ணுவதை விட்டு அமைதியுள்ள ஜீவியத்திற்கு திரும்புங்கள். ஒருவேளை கடின இருதயத்தை விட்டு நவமான புதிதான சதையான இருதயமுடையவர்களாய் மாறுங்கள். கர்த்தர் உங்களோடு கிடந்து உங்களை பலமாய் வழிநடத்துவார். நான் அடிக்கடி பாவம் செய்வதனாலே நாம் கிருபை இழந்து விடுகிறோம் என்பதை ஒருபோதும் மறந்துவிட வேண்டாம். எனவே கிருபையை இழந்து விடாதபடிக்கு அல்லது கிருபையை விட்டு விலகாதிருக்கும்படிக்காக பரிசுத்தத்தை காத்து கொள்ளுவோம். கர்த்தரண்டை திரும்புவோம். கர்த்தர் உங்களோடு கூட உங்களை பலமாய் வழிநடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.